வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன். மகரிஷியினுடைய வாழ்க்கை மலரிலிருந்து இன்றைக்கான சிந்தனை ஆகஸ்ட் 17. இறை தன்மை அடைய. இயற்கை தத்துவத்தையும் அதன் விளைவுகளையும் அன்றாடம் வாழ்வில் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இயற்கையின் விளைவுகளுக்கு தொடர்ந்து ஆளாகி கொண்டும் சில நேரங்களில் பயன்படுத்தி கொண்டும் வருகின்றோம். இதனை செயல் விளைவு தத்துவம் என்று சொல்லலாம், விதி என்றும் சொல்லலாம், தெய்வ செயல் என்றும் சொல்லலாம், வினை அல்லது வினை பயன் என்றும் இதை மதிக்கலாம். இயற்கையை எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் அறிந்து கொள்கிறோமோ அவ்வளவுக்கு தான் நம் மனம் விரியும், திண்மையும் பெறும். மனதின் திண்மைக்கு ஏற்பவே செயல் திறம் அமையும். செயல் திறமைக்கு ஓர் வாழ்க்கையானது வெற்றியும் மகிழ்ச்சியும் நிரம்பியதாக விளங்கும். மனிதன் துன்பமெல்லாம் அவனுடைய குறையெல்லாம் இயற்கையை அறியாமல் அல்லது அறிந்தும் அதனை மதியாமலும் அவன் நடந்து கொள்வதையே தோன்றுகின்றன. இந்நிலையை தான் ஆணவம் என்பார்கள். நாம் இதனை தன்முனைப்பு, அதாவது ஆங்கிலத்தை சொல்வாங்க ஈகோ என்கிறோம்.
உலக
உயிர் மனிதன் மிகவும் உயர்ந்தவன். இயற்கையின் பரிணாம சிறப்புகள் அனைத்தும் அவனிடம் ஒருங்கிணைந்துள்ளன. மனிதனிடம் இவ்வளவு பேராற்றல் இருந்தும் அவன் தன் ஆற்றலின் பெருமையை, தன் ஆற்றலின் முழுமையை மறந்திருக்கிறான். ஆனால் அப்பேராற்றல் அவனிடம் இயக்கம் பெறாமல் பல குன்றி இருக்கின்றன. இதை மூல நிலை எனலாம். மூலம் என்றால் மறைவு என்று பொருள். மூலம் என்றால் அறிவு இருந்தும் அது அவனிடம் இயக்கம் பெறாமல் இருப்பவன். அறிவு இருப்பது வெளிப்படாமல், அதாவது மறைவாக இருக்கும் நிலைகள் உள்ளது. இயக்கம் பெறாமல் தடைப்பட்டிருக்கும் நிலையாகும். தன்முனைப்பின் காரணமாக மனிதனானவன் தன் பேரறிவை தன் உடல் அளவில் குறுக்கி கொண்டு பொருள் அனுபோகத்திலையும் புலன் அனுபோகத்திலையும் மட்டுமே கவனம் கொள்ள செய்கிறது. அப்போது அவனுடைய பேரறிவானது வெறும் பொருள் வழி மற்றும் புலன் வழி குறுகி தன் உயர்வையும் சிறப்பையும் இழந்து விடுகிறது. அருள் தந்தை அவர்கள் வாழ்க்கை வளமுடன். நல்லது ஒரு சிந்தனை அளித்த, அதாவது இறைத்தன்மை அடைய என்றால் இறைவனின் தன்மையை அடைவது அல்லது இறைவனை போன்று ஆவது என்று பொருள். இது பொதுவாக ஆன்மீக பாதையில் இறைவனை அடையும் முயற்சியை குறிக்கிறது. விளக்கம் என்று பார்த்தோமேனால், இறைத்தன்மை என்பது இறைவனின் குணாதிசயங்கள், வல்லமை மற்றும் தன்மைகளை குறிக்கிறது. அடைய என்பது பெறுவது அல்லது உரிமையாக்குவது போன்றவற்றை குறிக்கிறது. எனவே இறைத்தன்மை அடைய என்பது ஒருவரின் ஆன்மீக பயணத்தின் இறைவனின் தன்மைகளை உணர்ந்து அதை போன்று குணங்களையும் பெறுவதையே குறிக்கிறது. இது பொதுவாக தியானம், யோகா மற்றும் பிற ஆன்மீக பயிற்சிகள் அடையப்படுகிறது. இதன் மூலம் ஒருவரின் அகங்காரம் குறைந்து இறைவனை நோக்கி மனம் ஒருநிலைப்படும். இந்த நிலையை அடைவது மனிதனின் இறுதி லட்சியமாக கருதப்படுகிறது. அதாவது புத்தி சுவாதிஸ்தானம், அதாவது புத்தி இருந்தும் அது சரியாக நாம் பயன்படுத்துவது இல்லை. உதாரணமாக ஒரு கதை சொல்லலாம். ஒரு மாணவன், ஒரு மகன், அவன் படுத்து தூங்கிட்டு இருக்கான். அவங்க அம்மா வந்து எழுப்புறாங்க, நைனா எழுந்திருப்பா, காலேஜுக்கு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. போம்மா, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றான். இல்லைப்பா போகணும்பா, எழுந்திருப்பா அப்படின்னு சொல்லும்பொழுது, அப்போ போம்மா, நான் அங்கே இருக்கிற வாத்தியாருங்களும் பிடிக்கல, அங்கே இருக்கிற பசங்களும் பிடிக்கலன்னு. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது கண்ணு, எழுந்திருப்பா, ஏன்னா நீ தான்பா அந்த ஸ்கூலுக்கு பிரின்சிபாலு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ புத்தி இருக்கு, அறிவு இருக்கு, ஆனா அந்த புத்தி சுவாதித்தனம், அந்த அதுக்கேற்ற போல அந்த தெளிவு இல்லை.
அதுக்கு இறைத்தன்மை தேவைப்படுகிறது. நாம் இறைவனை நாடி செல்லும் பொழுது நமக்கு பல வகையிலே நன்மையே ஏற்படும். எனவே இறைநிலை என்பது இறைத்தன்மை, இறைநிலை. மகரிஷி சொல்வாங்க, வாழ்வில் முழுமை பெற, அது வாழ்க்கை தத்துவத்தில் சொல்றார் இல்லையா, ஒழுக்கம் கடமை ஈகை. அது போல வாழ்வில் முழுமை பெற என்ன செய்யணும்? இறைநிலை உணரணும், முழுமை பேர் அடையணும். அப்போதான் வாழ்வின் நோக்கம் வாழ்வில் முழுமை பெறும் என்று கூறுகிறார். வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் எதற்காக பிறந்தோம், எதற்காக வளர்ந்தோம் என்று யோசிப்பதே இல்லை. அதற்கு தான் மகிழ்ச்சி அவருங்க அந்த இரண்டு ஒழுக்க பண்பாடு கொடுத்திருக்காரு. நான் எனது வானடியாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் என்று சொல்லியிருக்காரே, அதை நாம் கடைபிடித்தாலே போதும். இறை தன்மையை அடைய ஒரே வழி மகரிஷி வழியை நாம் நடந்து அவர் கொடுத்த பயிற்சியை நாம் சிந்தனையும் தினந்தோறும் நற்சோதனை செய்து கொண்டுமே நாள் வாழ்வில் என்றுமே இறைத்தன்மையோடு நாம் இருப்போம் என்று கூறி வாய்ப்பளித்த ஜோதிபுரம் பாராந்தி அறக்கட்டளைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளம்.